Yes, speaking.
Sir, நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். ராஜகோபால் கொலை விஷயமா எல்லாரையும் விசாரிச்சுட்டேன். அவரை கொலை செய்யணுங்கிற மோட்டிவ்ல உள்ள யாரையும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல சார்.
டெட் பாடியில ஒரு ரோஜாப்பு இருந்துச்சு, அதை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா?
சார், நான் அந்த மோட்டிவ்ல திங்க் பண்ணி பார்க்கல. கொலை செஞ்சது பெண்ணா இருந்தா அவ தலையில இருந்து அந்த ரோஜாப்பூ விழுந்திருக்கலாம். அதுக்கு சான்ஸ் இருக்கு.
அதுதான் நானும் சொல்றேன். இந்த கொலைக்கும் ஒரு பொண்ணுக்கும் அந்த ரோஸுக்கு சம்பந்தம் இருக்கு. இதை க்ளூவா வச்சுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணுங்க. ம், சொன்னதை செய்யுங்க. Rose flower, bloody rose.
Hello, hi Geetha, இன்னைக்கு டான்ஸ் ரொம்ப பிரமாதம் இல்ல?
ஆமா.
ஆ, இன்னொரு விஷயம், இன்னைக்கு காலையில கூட உங்க அப்பா நான் பார்த்தனே. நீ எதுக்கும் கவலைப்படாத, அவரை சீக்கிரமா வெளியே கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. வரியா? உன்னை நான் வீட்டுல டிராப் பண்றேன்.
வேண்டாம், என் கார் வந்திருக்கு.
ஓகே ஓகே, வரேன் வரேன். ஆ, பத்திரம் பத்திரம் பத்திரம். ஆ,
ஹலோ சேகர்.
ஹலோ, நீங்க இன்னும் கிளம்பல? வாங்க, நான் உங்களை டிராப் பண்றேன். ஓ, மறந்தே போயிட்டேன், உங்களுக்கு தான் கார் இருக்குல்ல?
அதனால என்ன, கார்ல போறதை விட மோட்டார் பைக்ல போனாதான் ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும்.
வித் பிளஷர், வாங்க.
வரேன் வரேன் கணேஷ், பாய்.
டேய், அதோட நம்ம கார், வாங்கடா.
என்னடா பாக்குற? வண்டியில ஏறா.
ம், ஒண்ணும் இல்ல.
டேய் வேலு இங்கே போறேன்டா. டேய் வாங்கடா. டேய் அமிதாப் பச்சன்.
டேய், அவன் தண்ணி சாப்பிட வந்தான்டா. என்ன குடிச்ச வேலுச்சாமி?
அது நன்னாரி போட்ட தண்ணி. தினமும் பாதி ராத்திரில குடிப்பேன், காலையில காலி ஆயிரும்.
அப்ப ஏன் சத்தம் இல்லாம போன?
சத்தம் போட்டா அக்கம் பக்கத்துல எந்திரிச்சுக்கிடுவாங்கல்ல, அதுக்கு தான்.
அப்படியா? அப்ப நீ சத்தம் இல்லாம குடி, நாங்க சத்தம் இல்லாம போய் படுக்கிறோம். வாங்கடா.
போயிட்டாங்க.
வேலையை முடிக்கிறதா எங்க வேலை.
ஆளு யாருன்னு சொல்லுங்க.
இது அவனுடைய முகம், இது அவனுடைய அட்ரஸ்.
அவன் கையோடவோ காலோடவோ நாங்க வர்றோம்.